தமிழ் சினிமால வில்லனா அறிமுகமாகி கதாநாயகனா கலக்கினவர் தான் நடிகர் நெப்போலியன். சினிமால டாப்ல இருந்த நடிகர் நெப்போலியன் ஜெயசுதாங்கிறவங்கள கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் இதை தொடர்ந்து இவங்களுக்கு தனுஷ் அண்ட் குணால்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்கள நெப்போலியனோட இளைய மகன் உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க. 25 வயசு ஆகக்கூடிய இவங்களுக்கு திருமணம் ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க. முதல்ல ரெண்டு பேருக்குமே நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இது பத்தி தனுஷ் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயும் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த நிலையில மருமகள் எந்த ஊரு அப்படின்னு பார்த்தா அக்ஷயான்ற ஒரு பொண்ணு தான். திருநெல்வேலி மாவட்டத்துல மூலக்கரப்பட்டியை சேர்ந்தவங்களோட பொண்ணு தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நெப்போலியனோட மகன் ஒரு அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோய் ஆபத்தான நோய் அப்படின்ற மாதிரியும், அரிய வகை நோய் பரம்பரையா வரக்கூடிய ஒரு நோய், ஆனா இவங்களை நம்பி எப்படி பொண்ணு கொடுத்திருக்காங்க அப்படின்றது தான் தெரியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லற வாழ்க்கையில இவங்களால ஈடுபடவே முடியாது. பட் எப்படி பொண்ணு கொடுத்திருக்காங்க, இதையுமே ஏத்துக்கிட்டும் சில பேர் பொண்ணு கொடுக்க முன் வராங்கன்ற மாதிரியும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சில பெண்கள் விளம்பரத்துக்காக கூட இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் காந்தாராஜ் ஒரு வீடியோல பேசியிருக்காரு.